கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனரியுடைய பெயர் எரேமியா மெக்குலே. இவருடைய காலங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு வரை. இவருடைய நாடு அயர்லாந்து, இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. வாழ்க்கை என்பது குதிரை அல்ல, அதை நீ சவுக்கால் அடித்து விரட்ட முடியாது என்கிறார் கார்கி என்ற ருசிய நாட்டு எழுத்து வேந்தன். ஆம், ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் சீரும் சிறப்புமாக வாழ பிறந்துள்ளோம். ஏனோ தானோ என்று வாழ்வதற்கு நமக்கு வாழ்க்கை கொடுக்கப்படவில்லை. எரேமியா மெக்குலே அயர்லாந்தில் பிறந்தவர். தந்தையின் தவறான போக்கினாலும் ஒழுங்கற்ற செயலினாலும் மகனும் அவ்வழியை துன்மார்க்கமாய் நடக்க ஆரம்பித்தான். பதிமூன்று வயதில் தன் சகோதரியுடன் அமெரிக்காவுக்கு பயணமானான். அங்கே தீய நண்பர்களுடன் தொடர்பு இன்னும் எரேமியாவை மோசமான நிலைக்குள் தள்ளியது. பத்தொன்பது வயதில் திருட்டு குற்றம் சாட்டப்பட்டவராக சிறைப்பிடிக்கப்பட்டார். பதினைந்து வருடங்கள் சிறை தண்டனை அளிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவரின் வழிநடத்துதல் இவரை வேறு விதமாக பிரித்தெடுத்தது. நண்பன் அபுல் கார்டினர் என்பவரின் ஆலோசனையினால் கிறிஸ்துவ விசுவாசத்தில் வளர ஆரம்பித்தார். தன் தவறை உணர்ந்தவராக வேதத்தின் சத்தியங்களை வாசித்து ஆண்டவரிடம் தன் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக் கொண்டார். அவர் உள்ளம் ஆனந்தமானது. தனக்குள் ஏற்பட்ட இந்த மாபெரும் மாற்றத்தையும் விடுதலையும் மகிழ்ச்சியும் பிறருக்கு அறிவித்திட உந்தப்பட்டார். இவரின் நல் நடத்தையினால் ஐந்து வருடங்களிலேயே சிறையிலிருந்து விடுதலை பெற்றார். கிறிஸ்துவின் பணியை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்து உதவும் கரங்கள் என்கிற சமுதாய சேவை மையத்தில் இணைந்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய ஆரம்பித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கிரீமோன் மிஷன் என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஆதரவற்ற ஏழைகளுக்கு, வாழ்க்கையில் நம்பிக்கையற்றவர்களுக்கும் நம்பிக்கையும் புதுவாழ்வையும் கொடுத்தார்.
ஜெரி மெக்லே என்ற வார பத்திரிகையின் மூலம் ஆண்டவரின் செய்திகளை தெளிவுடன் எடுத்து கூறி ஆயிரக்கணக்கானோரை ஆண்டவரின் மந்தையில் சேர்த்தார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கை மாற்றம் பெற்ற பின் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஹென்றி மார்டின் இவ்விதமாகச் சொல்லுகிறார், உம் சித்தத்தோடு ஒன்றாகி நிற்பதை பொறுத்தே என் மகிழ்ச்சி உள்ளது என்று நான் சிந்திக்கச் செய்யும். அன்பானவர்களே, பாவ மனிதன் பாவத்திலேயே மாண்டுவிட வேண்டும். அவன் மீண்டு வரக்கூடாது. அவனுக்கு மீட்பில்லை, அவனுக்கு அழிவுதான் முடிவு என்று அநேக நேரங்களிலே நாம் எண்ணுகின்றோம். இன்னும் சில நேரங்களிலே நாம் பாவம் செய்துவிட்டால், நாம் துன்மார்க்கமான அநியாயமான வழிகளில் சென்று விட்டால், இனி எனக்கும் மீட்பு இல்லை, வாழ்வு இல்லை, இனி இதே வழியில் நான் பயணிக்க வேண்டியதுதான் என்னுடைய வாழ்வு என்றும் நினைக்கின்றோம். இல்லை பிரியமானவர்களே, இந்த எரேமியா திருட்டு பட்டம் சூட்டப்பட்டவராக அதற்கு தண்டனையை பெற்று சிறையில் இருக்கின்ற பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இயேசுவின் அன்பை ருசிக்கின்றார். இயேசுவால் என் வாழ்க்கையை மாற்ற முடியும், என் பழைய வாழ்வில் உள்ள கறைகளை அகற்ற முடியும், என்னை புது மனிதனாக மாற்ற முடியும் என்பதை உணர்ந்து கொண்டார். அதை ருசித்தும் கொண்டார், விடுதலையும் பெற்றுக் கொண்டார். பாவ வாழ்க்கையிலிருந்தும் விடுதலை, சிறை வாழ்விலிருந்தும் விடுதலை கிடைத்தது. அவர் துரிதமாக, என் வாழ்வில் நான் இப்படியாக விடுதலை பெற்றிருக்கிறேன், நீங்களும் விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள், இனி பாவம் செய்யாதிருங்கள், இனி பழைய வழிகளில் செல்லாதிருங்கள். ஒருவேளை உங்கள் பழைய வழிதான் இனி கடைசி வழி என்று நினைக்காதீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த வல்லவராயிருக்கிறார். பாருங்கள், நான் மாற்றத்தை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி அவர் எல்லா இடங்களிலும் சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கின்றார், ஊழியத்தை நிறைவேற்றுகின்றார், ஊழியத்தை ஆரம்பிக்கின்றார், பத்திரிகையை ஆரம்பிக்கின்றார். இயேசுவின் அன்பு எல்லாருடைய வாழ்விலும் கிடைக்க அவர் துரிதமாக செயல்படுகின்றார். அன்பானவர்களே, எத்துணை பாவமானாலும் சரி, கிறிஸ்து இயேசுவின் இரத்தம் அதை கழுவி சுத்திகரிக்கும். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, இனி அந்த பழைய பாவத்தில் திரும்பக்கூடாது. அதிலிருந்து நாம் மீண்டு வந்திருக்கின்றோம். இனி அதை நோக்கி பார்க்கக்கூடாது, அதை சிந்தித்து பார்க்கக்கூடாது. இனி கிறிஸ்துவின் அடியார்களாயிருக்கின்றோம். இப்படி பாவத்தில் விழுந்து கிடக்கிற பிள்ளைகளையும் நாம் விடுதலையாக்குவதற்காக சுவிசேஷ பணியை மேற்கொள்வோம். கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி மனுக்குலத்தை ரட்சிக்க உண்மையும் நீதியும் உள்ளவைகளாய் இருக்கின்றது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம், எசேக்கியேல் பதினான்காம் அதிகாரம், லூக்கா பத்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.